அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஈரான் இஸ்ரேல் இடையிலான போர் பதற்றம் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இஸ்ரேல் ஈரான் மீது ஒரு பதிலடி தாக்குதலை நடத்தலாம் என எதிர்பார்க்கப்படும் சூழ்நிலையில் அமெரிக்கா திடீரென இஸ்ரேலை கைவிட்டு பின்வாங்கி இருக்கின்றார்கள். இதன் பின்னணியில் என்ன விடயங்கள் இருக்கின்றன என்பது மிக முக்கியமான கேள்வியாக இருக்கின்றது. அடுத்து ரஷ்யாவில் இருந்து மிக முக்கியமான உதவிகள் ஈரானுக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் ஈரானிலும் இஸ்ரேலிலும் பிராந்தியத்திலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றுள்ளது என்பது குறித்த முக்கியமான பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் லெபனானில் மிக கடுமையான விமான தாக்குதலை இஸ்ரேல் இராணுவம் ஆரம்பித்திருக்கின்றார்கள். பெய்ரூட் மட்டுமல்ல, தெற்கு லெபனான், பெக்கா பள்ளத்தாக்கு என பல பகுதிகளில் கண்மூடித்தனமான விமான தாக்குதல்களை இஸ்ரேலிய விமானப்படை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த தாக்குதலில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் மட்டும் முப்பத்தி ஒரு அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற துயரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. பல வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டதைப் போல காசாவை எவ்வாறு மனிதர்கள் வாழ முடியாத ஒரு நகரமாக மாற்றினார்களோ அதே போன்ற ஒரு கொடூரமான நடவடிக்கையை இவர்கள் லெபனான் மீதும் கைக்கொள்ளப் போகின்றார்களா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. ஏனெனில் நேருக்கு நேர் கிஸ்புல்லாவுடன் மோத முடியாது மிகப்பெரிய தோல்விகளையும் உயிரிழப்புகளையும் லெபனான் எல்லைக்குள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். லிட்டானி ஆற்றுக்கு மறுபக்கமாக கிஸ்புல்லாவை தாங்கள் பின்னகர்த்தப் போகின்றோம் என புறப்பட்டவர்கள் ஒரு சில மீட்டர்கள் கூட முன்னேற முடியாமல் கிஸ்புல்லா மிக கடுமையான பதிலடியை அங்கே கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் இராணுவத்திற்கு கணிசமான உயிரிழப்புகள், காயப்படுத்தல்கள், மெர்காவா டேங்கிகள் அழிப்புகளும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் தற்போது இஸ்ரேல் நேருக்கு நேர் மோத முடியாத கோழைத்தனமான ஆக்கிரமிப்பு இராணுவம் லெபனானில் இருக்கும் அப்பாவி பொதுமக்கள் கூடக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்புகள், சந்தைகள், ஏ நேற்று தெற்கு லெபனானில் ஒரு மசூதி பள்ளிவாசலை தாக்கி இருக்கின்றார்கள். இடம்பெயர்ந்து சிரியாவுக்கு செல்லக்கூடிய மக்கள் செல்லக்கூடிய பாதைகள் என சிவிலியன் இலக்குகளை இலக்கு வைத்து கொடூரமான தாக்குதல்களை நடத்தி வருகின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இடம்பெயர்ந்த உள்நாட்டிலேயே இடம்பெயர்ந்த மக்களை தங்க வைப்பதற்காக பதினெட்டு அவசர கால முகாம்கள், அதாவது அகதி முகாம்கள் போல உள்நாட்டுக்குள்ளேயே இடம்பெயர்ந்து வேறு பகுதிகளில் தங்குமிட மக்களுக்கான அவசர கால பராமரிப்பு மையங்கள் பதினெட்டு திறக்கப்பட்டிருப்பதாகவும், இதுவரை நேற்றைய நிலவரப்படி மொத்தம் நான்காயிரத்தி இருநூற்றி ஐம்பது உள்நாட்டில் இடம்பெயர்ந்த மக்கள் யுஎன்ஆர்டபிள்யூஏயின் தங்குமிடங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இரண்டு தினங்களுக்கு முன்பு இரண்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ரெண்டில் இருந்து ஏறக்குறைய எண்பது சதவீதம் இரண்டு மடங்காக மாறியிருக்கின்றது. யுஎன்ஆர்டபிள்யூ என்றால் ஐக்கிய நாடுகள் பாலஸ்தீன தூதரகம் போல ஐக்கிய நாடுகள் தூதரகத்திலே அங்கு தங்குவதற்காக ஐநாவினுடைய உதவி பள்ளிகளில் தங்குவதற்காக பதிவு செய்த மக்களின் எண்ணிக்கை அப்படி என்று சொன்னால் தங்களுடைய வீடுகளில் இருந்தால் பாதுகாப்பில்லை, இஸ்ரேலின் குண்டுவீச்சுக்கு இரையாகி கொல்லப்படுவோம் என அஞ்சி ஐநா பள்ளிகளில் தஞ்சமடைவதற்கு விண்ணப்பித்துள்ள மக்கள். ஆனால் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பள்ளிகளில் பாடசாலைகளில் தங்கியிருந்த மக்கள் மீதும் கொடூரமான குண்டுவீச்சுக்களை நடத்தி மிகப்பெரிய கொலை களத்தை நிறைவேற்றியது இஸ்ரேல் என்பதை நாங்கள் காசாவில் தெளிவாக பார்த்திருந்தோம். இருந்தபோதிலும் மக்கள் லெபனானிலும் தற்போது அந்த முகாம்களை பதிவு செய்வதற்காக அணுகி இருக்கின்றார்கள். அடுத்து லெபனானில் இருக்கக்கூடிய பீஸ் கீப்பிங் போர்சஸ், அமைதி காப்பு படை, ஐநாவினுடைய அமைதி படை லெபனானில் இருந்து தாங்கள் தாங்கள் இருக்கக்கூடிய இடங்களிலிருந்து வெளியேறப் போவதில்லை என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் தாக்குதலை ஆரம்பித்த பின்னர் ஐநா அமைதி காக்கும் படையினும் யுனிஃபில் என்று சொல்லக்கூடிய அந்த படைகளும் தங்களுடைய இருப்பிடங்களிலிருந்து வெளியேற வேண்டும். ஏனெனில் இஸ்ரேல் தாக்குதலை நடத்துவதற்கு அவர்களுடைய இருப்பும் தடையாக இருக்கின்றது. அந்த பகுதிகளில் பாரிய அளவிலான கனரக ஆயுதங்களை பயன்படுத்துவது போன்ற விடயங்கள் சிக்கலாக இருக்கின்றது என்ற ஒரு செய்தியை தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் லெபனானில் உள்ள ஐக்கிய நாடுகள் அமைதி காக்கும் படையினுடைய தளபதி இராணுவம் இடமாற்றம் செய்ய சொன்ன போதிலும் நாங்கள் தெற்கில் உள்ள நிலைகளை விட்டுவிடப் போவதில்லை, அங்குதான் இருக்கின்றோம், அங்கு ஐநாவினுடைய கொடி பறந்து கொண்டிருக்கின்றது, லெபனானில் நடைபெறக்கூடிய விடயங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியவை இல்லை என இன்று ஐநாவினுடைய இராணுவமும் தெரிவித்திருக்கின்றது. எனவே இஸ்ரேலிய படைகளின் அச்சுறுத்தலையும் மீறி தாங்கள் அங்குதான் தங்கியிருக்கப் போகின்றோம் என்ற செய்தி அவர்களிடமிருந்து வெளியாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் டூ, அதாவது ஹசன் நஸ்ரல்லா, இஸ்மாயில் கனியே, அப்பாஸ் மூவரினுடைய கொலைக்கு பதிலடியான ஈரான் நடத்திய தாக்குதலினுடைய ஆபரேஷன் பேர் ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் டூ என்று அழைக்கப்படும் ஈரானின் ஏவுகணை தாக்குதலில் பல ஏவுகணைகள் இஸ்ரேலிய விமான தளங்கள், இராணுவ நிலைகளை துல்லியமாக தாக்கியதை வாஷிங்டன் டைம்ஸ் பத்திரிகை, வாஷிங்டன் போஸ்ட் ஊடகம் தெளிவாக வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஏனெனில் பல ஏவுகணைகளை இவர்கள் இடைமறித்ததாக கூறினாலும் கூட பல ஏவுகணைகளை இவர்களால் இடைமறிக்க முடியவில்லை என்பதை அமெரிக்க ஊடகமே தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். சுமார் இருபத்தி ஐந்து ஏவுகணைகள் நெவாடிம் விமான தளத்தை தாக்கியதாகவும் எட்டு ஏவுகணைகள் டெல்ஃப் நோஃப் தளத்தை தாக்கியதாகவும் விரிவான பகுப்பாய்வுகள் காட்டுகின்றன. அதேபோல மொசாட் தலைமையகம் அருகேயும் பத்துக்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் தாக்கி இருக்கின்றன. இதில் டிராடர்கள், வாகனங்கள், மொசாட்டினுடைய உட்கட்டுமானங்கள் நிறைந்த பல கட்டிடங்கள் சேதமாக்கப்பட்டிருக்கின்றன என இன்று வாஷிங்டன் போஸ்ட் அமெரிக்க பத்திரிகை மிக முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். இது ஈரானிய தாக்குதல் கணிசமான சேதங்களை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தியிருக்கின்றது என்பதை திட்ட தெளிவாக காட்டியிருக்கின்றது. அடுத்து ரஷ்யாவிடம் ஏற்கனவே நாட்டு ஒரு முக்கியமான பதிவில் நாங்கள் பேசியிருந்தோம். ஈரானினுடைய எண்ணெய் கிணறுகள், எண்ணெய் வளங்களை இலக்கு வைத்து, எண்ணெய் வயல்களை இலக்கு வைத்து மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை நடத்துவதற்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் திட்டமிட்டு வருகின்றார்கள்.
ஜோ பைடனிடம் இருந்து கசிந்த தகவல்கள் மூலம் அந்த விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டன. ஆனால் அவ்வாறு ஒரு தாக்குதல் நடந்தால் தங்களுடைய தாக்குதல் மிக கடுமையாக இருக்கும் என்று ஈரானின் எச்சரிக்கைகளும் வந்து கொண்டுதான் இருந்தன. இந்த சூழ்நிலையில் ரஷ்யா அவசர அவசரமாக தன்னிடம் இருக்கக்கூடிய நம்பர் ஒன் வான் பாதுகாப்பு சாதனம் என்று சொல்லக்கூடிய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு சாதனங்களை ஈரானுக்கு அவசரமாக அனுப்பி இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே ரஷ்யாவிடமிருந்து ஈரான் அதிநவீன ஆயுதங்கள் பலவற்றை பெற்றுக்கொண்டாலும் கூட ஈரான் தாக்குவது ஒருபுறம் இருக்கலாம், ஈரானிய தாக்குதலில் இஸ்ரேலுக்கு சேதங்கள் ஏற்படுவதும் ஒருபுறம் இருக்கலாம். ஆனால் எங்களுடைய பிரதேசத்தை பாதுகாப்பதற்கு சரியான வான் பாதுகாப்பு சாதனங்கள் இல்லை என்றால் எதிரி மீண்டும் மிகப்பெரிய தாக்குதலையும் இழப்புகளையும் ஏற்படுத்தி விடுவான் என்பதுதான் சண்டை களத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பிரச்சனை. இந்த நிலையில்தான் ரஷ்யாவினுடைய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்புகள் அவசர அவசரமாக ஈரானை வந்தடைந்து அந்த வான் பாதுகாப்பு சாதனங்கள் செயல்பாட்டு நிலைக்கு வந்திருக்கின்றன என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அப்படி என்றால் இனி இஸ்ரேல் ஒரு தாக்குதலை நடத்தும் போது இஸ்ரேலினுடைய விமானங்களை எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் எதிர்கொள்ளும் என்பதுதான் தற்போதுள்ள நிலவரமாக இருக்கின்றது. இந்த எதிர்கொள்ளலில் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் எவ்வளவு வெற்றியடைய போகின்றது, இஸ்ரேலினுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் எவ்வாறு தாக்குதலை எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்டை மீறி நடத்தப் போகின்றார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த நிலையில் ரஷ்யாவினுடைய வான் பாதுகாப்பு சாதனங்கள் ஈரானுக்கு வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அமெரிக்காவினுடைய ஒரு திடீர் அறிவிப்பும் வெளியாக இருக்கின்றது. அக்டோபர் ஒன்று ஏவுகணை வெடிப்புக்கு பதிலாக ஈரானின் எண்ணெய் ஆலைகளை தாக்க வேண்டும் என அமெரிக்காவும் இஸ்ரேலும் தொடர்ச்சியாக பேசி வந்த நிலையில் திடீரென அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ஜோ பைடன் எண்ணெய் வயல்களையோ அல்லது ஈரானிய அணு சக்தி ஆய்வு நிலையங்களையோ அணு மின் நிலையங்களையோ தாக்குவதற்கு வேண்டாம் என்று திடீரென பின்வாங்கி இருக்கின்றார். குறிப்பாக அக்டோபர் நாலு நேற்றைய தினம் வெள்ளை மாளிகை சந்திப்பில் அவர் கூறினார், நாங்கள் தற்போது எண்ணெய் ஆலைகளையோ அணுசக்தி மையங்களையோ தாக்குவது பொருத்தமானதாக இருக்காது. இது இந்த போரை இன்னும் பிராந்திய அளவில் மிகப்பெரிய அளவில் போராக கொண்டு செல்லுமே ஒழிய ஒருபோதும் அமைதியை ஏற்படுத்தாது என தெரிவித்து இஸ்ரேலுக்கு ஒரு அதிர்ச்சி கொடுத்திருக்கின்றார். ஏனெனில் அணுசக்தி மையங்கள் அணுவாயுத தளங்களை தாக்கக்கூடாது என்று ஏற்கனவே ஜோ பைடன் தெரிவித்திருந்தார். அது ஏற்கனவே வெளியாகி இருந்தது. அப்படி என்றால் அதற்கு அடுத்த கட்டமாக ஈரானுடைய எண்ணெய் ஆலைகளை தாக்குவோம் என இஸ்ரேலும் சரி அமெரிக்காவும் சரி பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு உடன்பாடு எட்டிய நிலையில் அமெரிக்கா திடீரென பின்வாங்கி இருக்கின்றார்கள். இந்த பின்வாங்கலுக்கு காரணம் என்ன என்பது இதுவரை யாருக்கும் தெரியவில்லை. இருந்தபோதிலும் ஒரு விடயம் நேற்று முன்தினம் காணொலியை பார்த்தவர்களுக்கு தெரியும். கத்தாருக்கு சென்ற ஈரானினுடைய அதிபர் பெஷாஷ்கியன் கத்தாரினூடாக அமெரிக்காவுக்கு ஒரு செய்தி அனுப்பியிருந்தார். ஒருவேளை இஸ்ரேலும் நீங்களும் இணைந்து எங்களுடைய எண்ணெய் ஆலைகளை தகர்த்தால் அல்லது தாக்கினால் இதற்கு பின்னர் ஈரான் கொடுக்கும் பதிலடி இஸ்ரேலுக்கு மட்டுமல்ல மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அத்தனை அமெரிக்க தளங்களும் இலக்கு வைக்கப்படும். அமெரிக்கா பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் வயல்கள், எண்ணெய் தளங்கள், எண்ணெய் தாங்கிகள் அனைத்தும் மிகப்பெரிய அளவில் இலக்கு வைத்து தாக்கப்படும் என்ற ஒரு எச்சரிக்கையும் செய்தியும் கத்தாரினூடாக ஈரானினால் அமெரிக்காவுக்கு வழங்கப்பட்டதாக தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எனவே இஸ்ரேலை பாதுகாக்க சென்று எங்களுடைய தளங்களும் மிகப்பெரிய சிக்கலுக்குள் மாட்டிவிடக்கூடாது என்பதற்காக ஜோ பைடன் இந்த முடிவை எடுத்திருக்கலாம். அல்லது உண்மையிலேயே இந்த போர் மிகப்பெரிய மத்திய கிழக்கு போராக விரிவடைவதற்கு அமெரிக்காவுக்கு விருப்பமில்லையோ என்ற கேள்விகளும் எழுந்தாலும் கூட அமெரிக்காவினுடைய பேச்சை நம்ப முடியாது. ஏனெனில் ஒருபுறம் இஸ்ரேலை கண்டிப்பது போல கண்டித்துவிட்டு, ஒரு புறத்தில் இஸ்ரேல் எண்ணெய் ஆலைகளை தாக்கக்கூடாது என கூறி திசை திருப்பிவிட்டு, மறுபுறத்தில் எதிரிகளை தாக்கக்கூடிய அல்லது எதிர்ப்பட்சியில் இருக்கக்கூடியவர்களை தாக்கி மிக கொடூரமான சேதங்களை ஏற்படுத்துவதும் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு கைவந்த கலையாக இருக்கின்றது. என உண்மையில் அமெரிக்கா பின்வாங்கி இருக்கின்றார்களா அல்லது பின்வாங்கி இருப்பதைப் போல போக்கு காட்டி ஈரானை திசை திருப்பிவிட்டு தாக்குதலை நடத்தப் போகின்றார்களா என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இருந்த போதிலும் அமெரிக்காவினுடைய தரப்பில் மேற்கொள்ளப்பட்ட முடிவுகள் இஸ்ரேலுக்கு திருப்திகரமாக இல்லை எனவும் இஸ்ரேல் எண்ணெய் ஆலைகளை தாக்குவதில் குறியாக இருப்பதான செய்திகளையும் இஸ்ரேல் ஊடகங்கள் தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். எது எப்படி இருப்பினும் ஈரானினுடைய எண்ணெய் ஆலைகள் தாக்கப்பட்டால் இஸ்ரேலினுடைய அத்தனை எண்ணெய் ஆலைகளும் எண்ணெய் உற்பத்தி மையங்களும் சுத்திகரிப்பு நிலையங்களும் என் எரிவாயு நிலைகளும் கூட முற்றாக தகர்த்து இஸ்ரேலை முடக்குவோம் என ஈரான் மீண்டும் மீண்டும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இந்த எச்சரிக்கை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஏனெனில் ஈரான் தாக்குதலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஏவுகணைகள் பட்டா டூ முதல் பல்வேறுபட்ட ஏவுகணைகள் துல்லியமாக இஸ்ரேலினுடைய இலக்குகளை சென்று தாக்கக்கூடிய வல்லமை படைத்திருக்கின்றன. அதை கடந்த தாக்குதலில் பார்வையிட்டோம். இஸ்ரேலிய அயன்டோம்களால் கூட இடைமறிக்க முடியாத கேப்பர்சோனிக் ஏவுகணைகள் முதல் ஈரான் கைவசம் ஈரானின் ஆயுத கிடங்குகளில் இருப்பதால் இந்த எச்சரிக்கையை சாதாரணமாக கடந்துவிட முடியாது என்பதுதான் இங்கே நாங்கள் பார்க்கக்கூடிய செய்தியாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேல் லெபனான் எல்லையொட்டிய ஒடைஷா நகருக்கு அருகே மிக கடுமையான மோதல். இயந்திர துப்பாக்கிகள், ராக்கெட் லோஞ்சர்கள், ட்ரோன் தாக்குதல் என கிஸ்புல்லா போராளிகளும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவமும் மிகப்பெரிய அளவில் ஒரு சண்டையை செய்திருக்கின்றார்கள். இந்த சண்டையில் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய முன்னேறக்கூடிய முயற்சிகளை தாங்கள் முற்றாக முறியடித்திருக்கின்றோம் என கிஸ்புல்லா தெரிவித்திருக்கின்றது. இந்த நேரத்தில் இஸ்ரேலினுடைய முக்கிய நகரங்களை குறிவைத்து ஏவுகணை தாக்குதலை நடத்தியும் கணிசமான சேதங்களை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கின்றோம் என்ற செய்தி ஹிஸ்புல்லாவிடமிருந்து வந்திருக்கின்றது. எனவே இஸ்ரேல் லெபனானுடனான மோதலில், நேருக்கு நேர் மோதலில் மிகப்பெரிய அளவிலான இழப்புகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் சுயாதீன ஊடகங்கள் வெளியிட்டு வரக்கூடிய செய்திகளாகவும் இருக்கின்றன. அடுத்து நேற்றைய தினம் லெபனானை சென்றடைந்த ஈரானிய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் இன்றைய தினம் டமாஸ்கஸ் சிரியாவினுடைய தலைநகரை வந்தடைந்து சிரிய அதிகாரிகள், முக்கிய இராணுவ அதிகாரிகளுடன் பிராந்திய முன்னேற்றங்கள், இருதரப்பு உறவு குறித்து மிக முக்கியமான விடயங்களை விவாதித்திருப்பதாக அப்பாஸ் ஆராக்ஷி அவர்களின் உடைய அலுவலகம் தெரிவித்திருக்கின்றது. ஈரான் வெளியுறவு அமைச்சகம் லெபனான் விஜயத்தை முடித்துக்கொண்டு சிரியாவில் மிகப்பெரிய அளவிலான சந்திப்புகள், அடுத்து ஒருங்கிணைந்த நடவடிக்கைகள், ஒருங்கிணைந்த பொருளாதார மேம்பாடு, லெபனானில் நடைபெறக்கூடிய போரில் ஒருங்கிணைந்து லெபனானை ஆதரிப்பது போன்ற பல விடயங்களை பேசியிருப்பதாக சிரிய ஊடகம் தெரிவித்திருப்பதுடன் இது முழுக்க முழுக்க ஒரு ஒருமைப்பாட்டு விஜயம் எனவும் ஈரான் லெபனான் சிரியா மீதான தங்களுடைய ஆதரவை வெளிப்படுத்துவதற்கான ஒரு விஜயமாக இருக்கலாம் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் செங்கடலில் இருக்கக்கூடிய கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடிய கவுதிகள் மீது கைடர் துறைமுகம் மற்றும் சனா பல்வேறுபட்ட ஏமானிய நகரங்கள் மீது மிகப்பெரிய அளவிலான வான் தாக்குதலை அமெரிக்க பிரிட்டிஷ் இஸ்ரேல் கூட்டுப்படைகள் நடத்தியிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இதில் சிவிலியன் உட்கட்டமைப்புகளுக்கும் துறைமுகங்களுக்கும் சேதம் ஏற்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இதில் அதிகளவான சிவிலியன்களினுடைய உயிரிழப்புகளும் ஏற்பட்டிருக்கலாம் என அஞ்சப்படும் சூழ்நிலையில் இந்த உயிரிழப்புகள் குறித்த செய்திகள் இன்னமும் வெளியாகவில்லை. எங்கோ போர் நடைபெற்றுக் கொண்டிருக்க ஏமனுக்குள் அதிலும் அப்பாவி சிவிலியன்கள் மீது அமெரிக்கா பிரிட்டிஷ் படைகள் தொடர்ச்சியாக இலக்கு வைத்து தாக்குதலை நடத்துவதும் அங்கு உயிரிழப்புகள் பதிவாகுவதும் எவ்வகையான நியாயம் என்பது மிக பெரும் கேள்வியாக பலருக்கு எழுந்திருக்கின்றது. இந்த நிலையில் செங்கடலில் அக்டோபர் ஆறாம் தேதியின் பின்னர் உள்வரும் ஈரானிய பாலிஸ்டிக் ஏவுகணைகளை அழிக்க, ஈரானிய ஏவுகணைகள் என்று குறிப்பிடப்படுவது ஈரான் ஆதரவு பெற்றிருக்கக்கூடிய கவுதிகளின் ஏவுகணைகளை அழிக்க பல ஏவுகணைகள், இடைமறிப்பு சாதனங்கள், விமானங்கள், நாசகாரி கப்பல் என்பவற்றை நாங்கள் பயன்படுத்தி இருக்கின்றோம். இந்த சூழ்நிலையில் அமெரிக்கா இப்போது வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் ஈரானிய ஆதரவு பெற்ற கவுதிகளின் தாக்குதலை முறியடிக்க பென்டகனுக்கு ஒன்று புள்ளி இரண்டு பில்லியன் டாலர்கள், மில்லியன் கிடையாது பில்லியன், ஒன்று புள்ளி இரண்டு பில்லியன் டாலர்களை செலவழித்திருப்பதாக ப்ளூம்பர்க் ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். இருந்த போதிலும் கூட செங்கடலில் இதுவரை கவுதிகளை கட்டுப்படுத்த முடியவில்லை, கவுதிகளை அழிக்கவும் முடியவில்லை. கவுதிகள் செங்கடலில் இஸ்ரேல், அமெரிக்கா, பிரிட்டிஷ் மற்றும் இஸ்ரேலிய ஆதரவாளர்களுடைய கப்பல்கள் செல்வதற்காக மேற்கொள்ளும் தாக்குதலையும் நிறுத்த முடியவில்லை என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஒன்று புள்ளி இரண்டு பில்லியன் டாலர்களை கவுதிகளுக்கு எதிராக அமெரிக்க இராணுவம் பயன்படுத்தியும் கூட அங்கே பாரிய அளவிலான மாற்றமோ வெற்றியோ செங்கடலில் கவுதிகளுடைய தாக்குதல் திறனை குறைப்பதோ அமெரிக்காவுக்கு கிட்டவில்லை என்பது அமெரிக்காவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய தோல்வியாகத்தான் பார்க்க வேண்டும் என பல போரியல் ஆய்வாளர்களும் தற்போது தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஏமனில் நடத்தப்பட்ட வான் தாக்குதல்களின் பின்னரும் பாலஸ்தீனத்தை ஆதரவு நிலைப்பாட்டிலோ லெபனான் ஆதரவு நிலைப்பாட்டிலோ எந்த ஒரு மாற்றமும் கிடையாதெனவும் இந்த தாக்குதல்களுக்கு மிக விரைவில் சியோனிச இராணுவத்திற்கும் அவர்களுடைய கூட்டாளிகளுக்கும் பொருத்தமான இடத்தில் பதில் கொடுக்கப்படும் என்ற தகவலை கவுதிகளின் தலைவர் இன்று வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் வெளியிட்டுள்ளார். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கிய செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கு நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.